திருச்சி மாநகராட்சியில் வணிக வளாகம் மற்றும் டீ கடைகளில் குப்பைகளை சாலையில் போடுவதை தடுக்க அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன் அறிவித்தார். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மாமன்ற கூட்டம் இன்று மாநகராட்சி கூட்டரங்கில் மாநகராட்சி மேயர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி ஆணையர் சரவணன் மற்றும் துணை மேயர், கவுன்சிலர்கள், அதிகாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியில் உள்ள 65 வார்டுகளிலிருந்து சுமார் 20 கவுன்சிலர்கள் இன்றைய தினம் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இது மக்கள் குறைகளை மாமன்ற கூட்டத்தில் தெரிவித்து தீர்வு காண கூட முன்வராத அவர்களின் செயலற்ற திறனையே காட்டுகிறது. கூட்டத்தில் பேசிய மாநகராட்சி மேயர் அன்பழகன், திருச்சி மாநகராட்சியில் இதுவரை 18,498 நாய்களுக்கு கருத்தடை செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் சாலையில் சுற்றித் திரியும் கால்நடைகளை பிடித்து அபராதம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இதுவரையிலும் கால்நடைகளின் உரிமையாளர்களிடம் 14,96,000 அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது என்றும், உரிமை கோராத 36 கால்நடைகளை ஏலம் விட்ட வகையில் 8,72,000 கிடைக்கப்பெற்றுள்ளது என்றார். தமிழகத்தில் உள்ள 26 மாநகராட்சிகளில் திருச்சி மாநகராட்சி குப்பையில்லா மாநகராட்சியாக திகழ்கிறது என்றும், இந்த பெருமை மேயர், துணை மேயர், கவுன்சிலர்கள் மற்றும் அதிகாரிகளையே சேரும் என்றார். மேலும் வணிக வளாகம் மற்றும் டீக்கடைகளில் குப்பைகளை சாலையில் போடுவதை தடுக்க விரைவில் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
நம்முடைய சாலைகளில் நாய்களை திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி தான் முன்மாதிரியாக தொடர்ந்து 4 மையங்களில் கருத்தடை பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கின்றோம். இந்த முறை நாம் 18,498 நாய்களுக்கு கருத்தடை செய்திருக்கின்றோம். கடந்த மாதம் 6,569 நாய்களை கருத்தடை செய்திருக்கின்றோம். அதேபோல சாலைகளில் போக்குவரத்துக்கு இடையூறாக சுற்றித் திரிந்த கால்நடைகளை பிடித்து அபராதம் பெறப்பட்ட விவரங்கள் பெறப்பட்ட வகையில் கிட்டத்தட்ட 17,68,000 ரூபாய் நாம் அபராதம் விதித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் 33 மாடுகள் பிடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனால் நாம் 1,12,500 ரூபாய் நம்முடைய மாநகராட்சிக்கு வருவாய் வந்திருக்கின்றது. நம்முடைய பிடிக்கப்பட்ட கால்நடைகளில் அபராத தொகையாக நாம் முன்பு சொன்னது போல 17,68,000 ரூபாயில் 14,96,000 ரூபாய் அபராத தொகையும், கால்நடைகளை வந்து வாங்காமல் 36 கால்நடைகள் ஏலம் விட்ட வகையில் 2,72,000 ரூபாய் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை மாநகராட்சி செய்திருக்கின்றது. அதனால் இப்போது நம்முடைய திருச்சி மாநகராட்சி பொறுத்தவரையில் நாய்களை அதை கட்டுப்படுத்தி இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மாநகரமாக திருச்சி மாநகரம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதேபோல் மாடுகள் சுற்றித் திரிந்த ஒரு மாநகராட்சியாக இருந்த நேரத்தில் தமிழகத்திலே முதன் முதலாக நாம் தான் திருச்சி மாநகராட்சி தான் மாடுகளை பிடித்து மக்களுக்கு தொந்தரவு செய்யாமல் ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தந்து இன்றைக்கு எல்லா மாநகராட்சியிலும் அது போன்ற ஒரு செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு வந்திருக்கின்றார்கள். அதற்கெல்லாம் முன்மாதிரியாக முன்னோடியாக நம்முடைய மாநகராட்சி விளங்கி கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமல்ல, நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியை பொறுத்தவரையில் குப்பைகளை இல்லாத ஒரு மாநகரமாக தமிழகத்தில் இருக்கின்ற 21 மாநகராட்சிகளில் புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட மாநகராட்சிகளை சேர்த்து 26 மாநகராட்சிகளில் நம்முடைய மாநகராட்சி தான் குப்பையில்லா மாநகரமாக விளங்கி இருக்கின்றது. இதை நான் சமீபத்தில் டெல்லியிலே சென்ற பொழுது அங்கிருக்கின்ற நம்முடைய திருப்பூர் மேயர், சென்னை மேயர் எல்லாம் பார்த்த பொழுது அதோடு டெல்லியிலே சென்னையில் நடைபெற்ற 16 நிதிக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட நகராட்சி நகரமன்ற தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள், திருச்சி மாநகரத்தை மிகவும் சுத்தமாகவும் தூய்மையாக வைத்திருக்கின்றீர்கள், பாராட்டுக்குரியது என்று செயல் சொல்கின்ற பொழுது அந்த பெருமையெல்லாம் நம்முடைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் கோட்டத் தலைவர்களுக்கும் நம்முடைய மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் அந்த பெருமையை சாரும், துணை மேயர் அவர்களுக்கும் என்னை போன்ற மேயரை போன்றவர்களுக்கெல்லாம் அந்த பெருமை சாரும். ஆகவே அந்த பெயரை நாம் பெறக்கூடிய வகையில் ஒவ்வொரு மாமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய மக்களுக்கான பணியை தன்னுடைய கடமையாக எடுத்து பணியாற்றுவது மிக சால சிறந்தது என்று இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதோடு மட்டுமல்ல, நானும் ஆணையர் அவர்களும் ஒரு மாத காலமாக கலந்து ஆலோசித்து ஆங்காங்கு இருக்கின்ற கடைகளில், வணிக வளாகங்களில், அதேபோல் ஹோட்டல்களில், டீ கடைகளில் குப்பைகளை, டீ குடித்த கப்புகளை அல்லது பேப்பர்களை எல்லாம் கடைகளுக்கு முன்பாக போடுகின்ற நேரத்தில் சில நேரம் அந்த கடைக்காரர்கள் எல்லாம் சொல்லி நாம் கண்டித்திருக்கின்றோம். ஆனால் நம்முடைய மாமன்றத்தின் மூலமாக ஒரு அவர்களை அழைத்து பேசி, வணிகர் சங்கத்தை அழைத்து, வியாபாரிகளை அழைத்து பேசி அவர்களிடம் இது போன்று நீங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள், இனி வரும் காலங்களில் அப்படி செய்தால் சொன்னால் எந்தெந்த கடைக்கு முன்பாக குப்பைகள் இருக்கின்றதோ அவர்கள் அதை சேகரித்து அவர்கள் கடைக்கு முன்பாக ஒரு பிளாஸ்டிக் டப்பை வைத்து அதில் சேகரித்து வைத்தார்கள் சொன்னால் நம்முடைய பணியாளர்கள் சென்று அதை எடுத்து செல்வார்கள். ஆனால் கடைக்கு முன்பாக குப்பை இருக்கின்ற நேரத்தில் அந்த குப்பைகளுக்கு உடனடியாக அபராதத்தை விதிக்கலாம் என்று நம்முடைய ஆணையர் அவர்களும் நானும் கலந்து பேசியிருக்கின்றோம். ஏன்னா ஒரு முறை நான் காஷ்மீர் சென்ற பொழுது நம்முடைய தமிழக அரசின் சார்பாக அழைத்து அந்த காஷ்மீரிலே மாநகராட்சியிலே நடக்கின்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொண்ட பொழுது அப்பொழுது மத்திய அரசுடைய உயர் அதிகாரியும் அந்த ஆணையரும் சென்று கொண்டிருந்தோம். நாங்களாம் பார்த்து அந்த தெருவை சுற்றி பார்க்கின்ற பொழுது குப்பையெல்லாம் இல்லாத ஒரு மாநகரமாக அங்கே இருக்கின்ற வணிகர்களே அந்த பகுதியை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சங்கமாக அமைத்து செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று ஒரு கடையிலிருந்து, ஒரு துணி கடையிலிருந்து ஒரு குப்பையை போட்ட பொழுது உடனே அங்கிருந்த ஊழியர்களெல்லாம், மாநகராட்சி ஊழியர்கள் அவர்களை சென்று அந்த கடையை பிடித்து உடனடியாக ஏன் இப்போ குப்பைகளை போட்டிருந்த பொழுது ஆணையர் வந்து, நீ அவர்களிடம் ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் நிதியை 50,000 ரூபாய் ஃபைனை போட்டார்கள், அபராதத்தை கட்ட சொன்னார்கள். உடனே அது போன்ற ஒரு நிலைமையெல்லாம் மற்ற மாநகராட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்ற மாநகராட்சியிலே நம்மளையும் செய்ய வேண்டும் என்று நம்ம ஆணையரோட சொன்ன பொழுது நல்ல யோசனை தான் செய்யலாம் என்று சொல்லி நான் அவர்களை அழைத்து பேசிவிட்டு அதை செய்யலாம் இருக்கின்றோம். ஆகவே அதே இந்த மாமன்றத்திலே நம்ம மாண்ட உறுப்பினர் மூலமாக அந்த கருத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.